Hello friends, welcome back to my channel. இந்த வீடியோவில் நம்ம டைட்டானிக் எப்படி மூழ்கினதுங்கிறத ஃபுல்லாக விரிவாக தெரிஞ்சுக்கலாம். நம்ம இன்னும் கேள்விப்படாத புது புது தகவல்களையும் இந்த வீடியோவில் நம்ம விரிவாக பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். RMS டைட்டானிக் இது ஒரு ஆடம்பர பயணிகள் கப்பலாக இருக்குது. இது வந்து பயணிகள் வந்து பயணம் செய்கிறதுக்காக உருவாக்கப்பட்ட கப்பல் தான் டைட்டானிக். இது உருவாக்கப்பட்ட இடம்னா வட அயர்லாந்து பெல்ஃபாஸ்ட்டுங்கிற ஒரு நகரில் தான் இந்த கப்பலை வந்து உருவாக்கியிருக்காங்க. அதாவது 2 வருஷமாக உருவாக்கியிருந்திருக்காங்க. இது 1912 முதல் முறையாக சேவைக்கும் விடப்பட்டிருந்திருக்கு. இதுதான் உலகத்திலே மிகப்பெரிய பயணிகள் நீராவி கப்பலாகவும் கருதப்பட்டிருக்கு. டைட்டானிக் தனது முதல் பயணத்தின் போது, அதாவது ஏப்ரல் 14 1912 இரவில் 11:40 மணிக்கு வட அட்லாண்டிக் பெருங்கடலில் ஒரு பனிப்பாறையின் மீது வந்து மோதிடுச்சு. 2 மணி நேரம் 40 நிமிடங்களில், அதாவது ஏப்ரல் 15 1912 வந்து முற்றிலுமாக அது வந்து மூழ்கிடுச்சு. அந்த கப்பல் ஃபுல்லாகவே கடலுக்குள்ளே போயிடுச்சு. டைட்டானிக் படம் பற்றி நம்ம அனைவருக்குமே தெரியும், தவிர நிஜ டைட்டானிக் பற்றி நம்ம பல பேருக்கு தெரியாது. ஆனால் இந்த வீடியோவில் நம்ம அதை பற்றி ஃபுல்லாக டீட்டெயிலாக நம்ம தெரியாத தகவலையும் தெரிஞ்சுப்போம். உலகத்திலே மிக சொகுசு கப்பலான டைட்டானிக்கோட பெயர் வந்து RMS டைட்டானிக். இங்கிலாந்துலேயே மிகப்பெரிய கப்பல் நிறுவனமான ஒயிட் ஸ்டார் லைன் நிறுவனம் தான் இதையும் கட்டி முடிச்சிருக்காங்க. கப்பல் கட்டும் பணி வந்து 1909 மார்ச் மாதம் 31ஆம் தேதி துவங்கி 1911 மே மாதம் 31ஆம் தேதி வந்து கட்டி முடிக்கப்பட்டது. கிட்டத்தட்ட 2 வருஷம் கட்டப்பட்ட இந்த கப்பலோட எடை 46,328 டன் ஆகும். டைட்டானிக் கப்பல் வந்து சவுத் ஆம்டன்ஸ் நகர்லேருந்து கிளம்பி, அதாவது இங்கிலாந்துலேருந்து கிளம்பி Cherbourg, France and Queenstown, Ireland இந்த வழியாக வந்து நியூயார்க்கு சென்றடைவதாக தான் திட்டமிட்டப்பட்டது. டைட்டானிக் கப்பல் வந்து ஏ முதல் ஜி வரை அடுக்குகளால் தான் கட்டப்பட்டிருந்திருக்கு. ஏ அடுக்கில் முதல் வகுப்பில் வந்து பயணிகளான செல்வந்தர்களுக்கும், அதன் கீழே வரும் அடுக்குகள் அதற்கும் கீழ் வகுப்புகளான 2, 3 வகுப்பு பயணிகளுக்குமானது. 3ஆம் வகுப்பு பயணிகள் அறை டார்மிட்டரி என்ற பெயரால் வந்து அழைச்சிருந்திருக்காங்க. பல அடுக்குகளை கொண்ட படுக்கைகளால் ஆனது. அந்த அறை எப்படி இருக்கும்னா, டைட்டானிக் படத்தில் ஜாக்கோட அறை எப்படி இருக்கும் அதே மாதிரி தான் இருந்துருச்சு. இந்த முதல் அடுக்கு எப்படி சொல்லாங்கன்னா பிரமடன் டெக் அப்படிங்கிற ஒரு பெயரால் அழைச்சிருந்திருக்காங்க. அந்த சொகுசு கப்பலில் என்னென்ன வசதிகள்லாம் இருந்துச்சுன்னா, நீச்சல் குளம், சொகுசான உணவருந்தும் இடம், படிக்கும் எழுதும் இடம், உடற்பயிற்சி கூடம், விளையாட்டு இடம் மற்றும் புகைப்பிடிக்கும் இடம் அப்படின்னு பார்த்து பார்த்து கட்டப்பட்டது தான் இந்த டைட்டானிக். இந்த டைட்டானிக் கப்பலில் பயன்படுத்தப்பட்ட பொருட்கள் எப்படி இருந்துச்சுன்னா, சாமானிய மக்கள் வந்து கனவுல கூட நினச்சி பார்க்க முடியாத ஒரு பொருட்களாகவும், புரியும்படி கூறப்படும் என்றால் சாதா விடுதியில் தங்கி இருந்தவர்கள் 5 நட்சத்திர விடுதிக்கு சென்றால் எப்படி மலைத்து போவாரோ அது போல தான் இருந்துச்சாம். முதல் வகுப்பு பயணிகள் தங்களுக்கு செவிலியர் உதவியாளர்களை துணைக்கு அழைத்து வர அனுமதிக்கப்பட்டனர்.
இங்கிலாந்து, அமெரிக்க நாடுகளில் மிகப்பெரிய பணக்காரர்களில் தான் பெரும்பாலும் இந்த கப்பலில் பயணம் செஞ்சுருக்காங்க. அமெரிக்க மில்லியனர்ஸான ஜான் ஜேக்கப் ஆஸ்டர் மற்றும் இவரது 18 வயது கர்ப்பமான மனைவியும் பிரசவத்திற்காக நியூயார்க்கு வந்து சென்றிருந்திருக்காங்க. ஜான் ஜேக்கப் தான் இந்த கப்பலே மிகப்பெரிய பணக்காரராக இருந்திருக்காரு. இவர் ஆண் என்பதால் படகில் ஏற அனுமதிக்கவும் இல்லையாம். லாஸ்ட்டாக டைட்டானிக்கில் அதிக பயணிகள் இருந்த இடமே 3ஆம் வகுப்பில் தான் இருந்திருக்காங்க. அவங்க வந்து குடியேறி அமெரிக்கா செல்லையும் வேலை தேடி இன்னொரு இடத்துக்கு செல்லவும் வாழ்க்கையை தொடங்க திட்டமிட்டு தான் அவங்க வந்து இந்த கப்பலில் சென்றிருக்காங்க. பல நாட்டை சேர்ந்தவர்களும் இதில் இருந்திருக்காங்க. ஒரு கம்பார்ட்மெண்ட்லேருந்து இன்னொரு கம்பார்ட்மெண்ட் போக முடியாத அளவு தான் கதவு வந்து வடிவமைக்கப்பட்டிருந்திருக்கு. விபத்து ஏற்பட்ட போது வந்து கதவு மூடி இருந்ததுனால சிலர் வந்து வெளியே வர முடியாமல் அதிலே மாட்டிகிட்டு இருந்திருக்காங்க. டைட்டானிக் விபத்து ஆக முடியாத கப்பல்னு ஆல்ரெடி எல்லாரும் நம்பப்பட்டதுனால அதிகமாக லைஃப் போட் கொண்டு போகாமல் கம்மியாக லைஃப் போட் வச்சுருந்துருக்காங்க. அதில் விபத்து ஏற்படாமல் தப்பிக்க 20 படகுகள் மட்டும்தான் இருந்திருந்திருக்கு. இதில் 16 படகுகள் 65 பேரும் 4 படகுகளில் 47 பேரும் கொள்ளும் அளவு தான் இருந்திருக்கு. 1100 டு 1200 பேர் தப்பித்து இருக்க முடியும். ஆனால் இதில் வந்து 710 பேர் மட்டும்தான் தப்பிக்க முடிஞ்சதாக கூறப்படுது. முதல் வகுப்பு பயணிகள் வந்து படகுல மிக குறைவானவர்களை தான் ஏற்றிக்கிட்டு போயிருந்திருக்காங்க. தனது படகுல ஏறி சப்போஸ் அது கவிழ்ந்துடுங்கிற பயத்தினாலேயே முதல்ல ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஏறினவங்களை வந்து ஏற்றாமல் விட்டுருந்துருக்காங்க. அதனால் அவங்க அனுமதிக்கப்படவும் இல்லையாம். இந்த மாதிரி விபத்துக்கு பிறகு தான் இப்படி பாதுகாப்பு விஷயத்தில் அனைவரும் அதிக கவனமும் செலுத்த ஆரம்பிச்சிருக்காங்க. உயிர் காக்கும் படகுகளின் முக்கியத்துவம் இதுக்கப்புறம் தான் ரொம்பவும் அதிகமாக இருந்திருக்கு, அதிகரிச்சிருந்திருக்கு. டைட்டானிக்கை பொறுத்த வரைக்கும் இன்னொரு வந்து மைனஸ் பாயிண்ட் என்னென்னா அது வந்து கடும் குளிர்னால தான். படகுல ஏற முடியாதவர்கள் அனைவரும் தண்ணீரில் விழுந்துட்டாங்க. தண்ணீரில் விழுந்தோடனே குளிர் தாங்க முடியாமல் கொஞ்சம் நிமிடத்திலே வந்து இறந்துட்டாங்க. அந்த குளிர் அவங்களால தாங்க முடியாத அளவு இருந்திருக்கு. கடுமையான பனி -2 டிகிரி செல்சியஸ் வந்து நிலவி இருந்ததுனால டைட்டானிக் படத்தில் நீங்கள் வந்து கவனிச்சிருக்கலாம். ஜாக் தண்ணீரில் விழுந்தவுடன் தனது தலைமுடியிலிருந்து நீர் பனிக்கட்டியாக மாறியிருக்கும். நம்மால் பனிக்கட்டியை வந்து சில நொடிகள் கூட கையில் வச்சிருக்க முடியாது. அப்படி இருக்கும்போது உடல் முழுவதும் இதேமாதிரி பனிக்கட்டியாகி உறையிற மாதிரி நிலைமை இருந்தால் யாராலையுமே தாங்க முடியாது. அப்படி லைஃப் போட் ரொம்ப கம்மியாக இருந்த காரணத்தினாலேயே வந்து குழந்தைகளுக்கும் பெண்களுக்கும் மட்டுமே ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அந்த லைஃப் போட்டில் வந்து போகிறதுக்கு வழி அனுப்பி வச்சுருந்துருக்காங்க. ஆண்கள் இதனாலேயே வந்து பாதி பேர் இறந்து போயிருக்காங்க. இந்த ஒரு காரணத்தினாலே பெரும்பாலும் ஆண்கள் வந்து அங்கே இறந்துருக்காங்க. கப்பலோட இன்ஜினோட கெப்பாசிட்டி என்னங்கிறது பார்க்கலாம். 3 என்ஜின்களை கொண்டதில் 2 என்ஜின்கள் இணைந்து 30,000 குதிரை சக்தியை வந்து தரவல்லது. நிலக்கரி மூலம் வேலை செய்யும் டர்பைன் மூலம் 16,000 குதிரை சக்தி வேகத்தை வந்து தரவல்லது. மொத்தமாக 46,000 குதிரை சக்தி. 2 என்ஜின்கள் 720 டன் எடை கொண்டதாக இருக்குது. இதை இயக்குவதில் வந்து 176 பணியாளர்கள் பகுதி நேர வேலையாக வந்து 24x7 வந்து பயன்படுத்தப்பட்டிருந்திருக்காங்க. அந்த அங்கே என்ஜின் வேலை நடக்கிற இடம் எப்படி இருக்கும்னா ரொம்ப அழுக்கும் வெப்பம் அதிகமாக உள்ள இடமாவும் சாதாரணமாக கொஞ்ச நேரம் கூட நிற்க முடியாத அளவு இருக்குமா. அப்படிப்பட்ட இடத்துலையுமே பணியாளர்கள் கஷ்டப்பட்டு 24x7 ஒரு நாள் ஃபுல்லாக தொடர்ந்து மாற்றி மாற்றி பணியாளர்கள் வந்து வேலை செஞ்சுக்கிட்டே இருந்திருக்காங்க.
இதில் தினமும் 100 டன் கப்பலில் வேகம் மணிக்கு 39 கிலோமீட்டர். முதல் வகுப்புக்கு 739 பயணிகளும், ரெண்டாம் வகுப்பில் 674 பயணிகளும், மூன்றாம் வகுப்பில் 1026 பயணிகளும், இவர்களோடு 900 பணியாளர்களும் பயணம் செய்ய முடியும். ஆக மொத்தம் 3339 பேர் பயணம் செய்யலாம். ஆனால் இதில் 2224 நபர்கள் மட்டுமே 900 ஊழியர்களும் சேர்த்து பயணம் செய்தார்கள். டைட்டானிக் பயணிகளை மட்டும் ஏற்றி செல்ல பயன்படாமல் கார்கோ என்று அழைக்கப்படும் சரக்கு பொருள்களையும் ஏற்றி செல்ல பயன்படுத்தப்பட்டது. பல டன் பொருட்கள் சரக்குகளாக கொண்டு செல்லப்பட்டன. கடிதங்கள் கொண்டு செல்லவும் பயன்படுத்தப்பட்டது. இதில் பயன்படுத்தப்பட்ட தந்தி முறை சாதனங்கள் 1000 மைல் வரை தகவல்களை அனுப்பக்கூடியதாகவும் இருந்திருக்கு. ஏப்ரல் 14 இரவு 11:40 மணிக்கு டைட்டானிக் 220 அடி நீள பனிப்பாறையில் மோதி மூழ்க தொடங்கியிருக்கு. ஏப்ரல் 15 விடியற்காலை 2:20 மணிக்கு முற்றிலுமாக மூழ்கி 12,415 அடி ஆழத்துலையும் 3784 மீட்டரும் மூழ்கிட்டுச்சு. விபத்து நடந்தவுடன் உதவி கோரிய போது அருகில் இருந்த கப்பல் RMS Carpathia கப்பல் ஆகும். இது வந்து சுமார் 93 கிலோமீட்டர், இதுவரை 4 மணி நேரம் ஆகும் என்று கணக்கிடப்பட்டது. RMS Carpathia சரியாக 4 to 10 மணிக்கு டைட்டானிக் கப்பல் மூழ்கிய இடத்திற்கு வந்து படகில் பிழைத்தவர்களை காப்பாற்றியது. படகில் இருந்தவர்கள் சிலர் குளிர் தாங்காமல் இறந்துவிட்டார்கள். இந்த விபத்தில் மொத்தமாக 1514 பேர் இறந்துவிட்டார்கள். பணியாளர்களுடன் சேர்த்து 710 பேர் உயிர் பிழைத்தார்கள். இந்த கப்பலோட, அதாவது டைட்டானிக்கோட கப்பலோட கேப்டன் பேர் வந்து எட்வர்ட் ஜான் ஸ்மித். இருப்பதிலே மிகுந்த அனுபவம் பெற்றவராக இருந்தவர். கப்பல் மூழ்கும் போது கடைசியாக இவர் என்ன செய்து கொண்டிருந்தார் என்று பல்வேறாக கூறப்படுகிறது. செய்தி அறையில் பரபரப்பாக இருந்தார் என்றும், அறையினுள் அமைதியாக சென்று விட்டார் என்றும், தண்ணீரில் குதித்து ஒரு குழந்தையை காப்பாற்ற முயற்சித்தார் என்றும் பல்வேறு செய்திகள் உலா வந்தன. இவர் பல பேரை காப்பாற்றினதுனால இவருக்கு இங்கிலாந்தில் சிலையும் வைக்கப்பட்டது, கௌரவப்படுத்தப்பட்டது. மூழ்க வாய்ப்பே இல்லை, கடவுளாலும் எதுவும் செய்ய முடியாது என்று கருதப்பட்ட டைட்டானிக்கின் முதல் பயணமே கடைசி பயணமாக ஆகி போனது மிகவும் சோகமான விஷயமாகும். 10 ஏப்ரல் 1912 அன்று புறப்பட்டு 15 ஏப்ரல் 1912 மூழ்கிய டைட்டானிக் மொத்தமாக பயணம் செய்தது 4 நாட்கள் மட்டுமே. தொழில்நுட்பங்களை பயன்படுத்தி எதை உருவாக்கினாலும் இயற்கை முன் நாம் ஒன்றுமே இல்லை என்பது அனைவரும் இயற்கையை உணர்த்தி கொண்டே இருக்கிறது. அதுலேயும் இது விலை உயர்ந்த பாடமாக மனித குலத்திற்கு இந்த விபத்து அமைந்துவிட்டது. ஏப்ரல் 15 2012 தான் இந்த டைட்டானிக் மூழ்கி 100 வருஷங்கள் ஆகியிருந்தது. உண்மையில் டைட்டானிக் பற்றிய தகவல்களை திரட்டி மிரண்டு விட்டேன். எடுக்க எடுக்க பல பல புதிய சுவாரஸ்யங்கள் தகவல்கள் வந்து கொண்டே இருக்கிறது. டைட்டானிக்கில் டிக்கெட்டோட விலைன்னு எடுத்துக்கிட்டோம்னா, டைட்டானிக் கப்பலில் 3 வகுப்புகள் கொண்டதாக இருந்ததுனால அதில் முதல் வகுப்பில் பயணம் செய்தவர்களுக்கான டிக்கெட் கட்டணத்தை இப்போதைய மதிப்புக்கு ஒப்பிட்டால் $99,000 இருக்குமா. இந்திய மதிப்பில் 50 லட்சத்துக்கும் அதிகமாக. டைட்டானிக்கில் லிஃப்ட் வசதியும் இருந்திருக்கு. டைட்டானிக் கப்பலில் 4 லிஃப்ட்டுகள், தண்ணீரை வெப்பமூட்டும் வசதி கொண்ட நீச்சல் குளம், உடற்பயிற்சி மையம், 2 நூலகங்கள் மற்றும் 2 முடித்திருத்தும் நிலையங்களும் இருந்திருக்கு.
டைட்டானிக் கப்பலில் எலக்ட்ரிக் விளக்குகளும் இருந்திருந்திருக்கு. டைட்டானிக் கப்பலில் தான் முதன்முறையாக தொலைபேசி வசதியுடன் மின் விளக்குகளும் பொருத்தப்பட்டிருந்துச்சாம். டைட்டானிக்கில் விருந்து எப்படி நடந்துச்சுன்னா, நாள் ஒன்றுக்கு 80,000 பவுண்டு இறைச்சி, 40,000 முட்டைகள், 40 டன் உருளைக்கிழங்கு, 7,000 முட்டைக்கோஸ்கள், 3,500 பவுண்டு வெங்காயம், 36,000 ஆப்பிள்கள் மற்றும் 1000 பிரெட் பாக்கெட்டுகள் ஆகியவை பயணிகள் மற்றும் பணியாளர்களுக்கும் உணவுப் பொருளாக தேவைப்பட்டிருந்திருக்கு. டைட்டானிக்கில் டம்மி புகைப்போக்கி குழாய் இருந்திருக்கு. டைட்டானிக் கப்பலில் 4 புகைப்போக்கி குழாய்கள் பொருத்தப்பட்டிருந்துச்சு. அதில் 3 மட்டுமே புகை வெளியேற்றுவதற்கானதும், மீதமுள்ள ஒன்று அழகுக்காக பொருத்தப்பட்ட டம்மி புகைப்போக்கி குழாயாக இருக்குது. ஒரு நாளைக்கான குடிநீர் பயன்பாடு ஒரு நாள் ஒன்றுக்கு பயணிகள் மற்றும் பணியாளர்களுக்கு 53,000 லிட்டர் குடிநீர் தேவைப்பட்டிருந்திருக்கு. இந்த டைட்டானிக்கு குறிப்பிட்டு அவங்க என்ஜின் என்ன சொல்கிறாங்கன்னா மலை விழுங்கி என்ஜின்னு கூறப்படுது. டைட்டானிக் கப்பலில் நீராவி என்ஜின்களை இயக்குவதற்கு ஒரு நாளைக்கு எவ்வளவு தெரியுமா தேவைப்பட்டிருக்கு? 800 டன் நிலக்கரி தேவைப்பட்டிருந்திருக்கு. டைட்டானிக்னாலே பிரம்மாண்டம். அந்த பிரம்மாண்டத்தின் உச்சமான அந்த டைட்டானிக்கோட உயரம் என்னென்னா, புகைப்போக்கி குழாயோட உயரத்தோடு சேர்த்து அளவிடும்போது டைட்டானிக் கப்பல் 17 அடுக்குகள் கொண்ட கட்டடத்திற்கு இணையாக இருந்ததாம். டைட்டானிக் கப்பலோட வேகம்னு பார்த்துட்டிங்கன்னா மணிக்கு 23 நாடிக்கல் மைல் வேகம், அதாவது மணிக்கு 43 கிலோமீட்டர் வேகம் வரை செல்லும் திறன் கொண்டது. விபத்துக்குள்ளான போது அதிகபட்ச வேகத்தில் சென்றதாலே பனிப்பாறைகள் இருப்பது தெரிந்தும் கப்பலை நிறுத்த இயலவில்லை என்று கூறப்படுகிறது. டைட்டானிக் கப்பலோட நீளம் எவ்வளோன்னா 3 கால்பந்து மைதானத்திற்கு இணையான நீளத்தை கொண்டது தான் டைட்டானிக். இசைக்கலைஞர்களைப் போலவே கப்பல் மூழ்கும் கடைசி நிமிடம் வரை வேலை பார்த்து மூழ்கி போன சிலரும் இந்த கப்பலில் இருந்திருக்காங்க. கப்பலில் இறுதி வரை மின் விளக்குகள் அணைஞ்சு இருண்டு விடக்கூடாது என்பதற்காக வந்து சிக்னல்களை கடைசி வரை அனுப்பி கொண்டே இருக்க வேண்டும் என்பதற்காகவும் அதன் இன்ஜினியர்கள் வந்து 25 பேரும் தொடர்ந்து பம்ப்களை ஓட வைத்து கொண்டே இருந்தார்களாம். கப்பலோடு சேர்ந்து அவர்களும் மூழ்கிவிட்டனர். 25 பேரில் ஒருவர் கூட பிழைக்கவில்லை என்பது பெரும் சோகம். குறிப்பாக கப்பல் மூழ்கிய கடைசி நிமிடம் வரை அந்த குழு வந்து இசைப்பதை நிறுத்தவே இல்லையாம். இசைக்குழுவும் வந்து இசையை நிறுத்தாமல் வாசிக்கிட்டே இருந்தாங்களாம் கப்பல் மூழ்கிற வரைக்கும். டைட்டானிக் கப்பலில் தேனிலவுக்கு வந்து கடலில் மூழ்கிய 13 ஜோடிகள். கண்டிப்பாக கப்பல்கள்னு இருந்தால் தேனிலவு ஜோடிகள் இருப்பது வழக்கம்தான். ஆனால் அவர்கள் கடலுக்குள் மூழ்கி இறப்பார்கள் என்று யாரும் எதிர்பார்த்திருக்க மாட்டாங்க. அப்படி டைட்டானிக் கப்பலில் மட்டும் 13 தேனிலவு ஜோடிகள் இருந்ததாக கூறப்படுது. டைட்டானிக் கட்டும் போதே காவு வாங்கியிருக்கு. டைட்டானிக் பயணத்தின் போது மட்டுமல்லாமல் அதை உருவாக்கும் போதே பல்வேறு காரணங்களால் 8 ஊழியர்கள் வந்து இறந்து போனதாக வரலாறு இருக்குது. டைட்டானிக்கில் நிறைய பேர் மூழ்கி இறந்துருக்காங்க. ஆனால் டைட்டானிக் பயணி தான் மார்கோனின்னு யார் யாருக்கு தெரியும்? ரேடியோவை கண்டுபிடித்தவர் யார் என்று கேள்வியை கேட்டால் நம்ம எல்லாரும் சொல்வோம் மார்கோனின்னு யோசிக்காமல் சொல்வோம். ஆனால் அவரும் டைட்டானிக் கப்பலில் ஒரு பயணி என்று நம்மில் எத்தனை பேருக்கு தெரியும்? டைட்டானிக் கப்பலில் பயணம் செய்ய டிக்கெட் வாங்கியிருந்தவர்களில் இவரும் ஒருவர். ஆனால் வேறு ஏதோ ஒரு காரணத்திற்காக அதற்கு முந்தைய கப்பலில் ஏறி சென்று விட்டாராம்.
டைட்டானிக் கப்பலில் பயணித்த பலரும் கோடீஸ்வரர்கள் ஆவார்கள். அதில் தன்னுடைய புதிய மனைவியோடு தேனிலவிற்கு வந்த ஜான் ஜேக்கப் அஸ்டரும் ஒருவர். அவர் வெறும் பணக்காரர் மட்டுமல்ல, அந்த கால உலக பணக்காரர் பட்டியலில் இடம் பிடித்தவர் என்று கூறப்படுகிறது. அப்போதே அவரது சொத்து மதிப்பு 150 மில்லியன் அமெரிக்க டாலர்கள். இன்றைய கணக்கில் அதன் மதிப்பு 4.5 பில்லியன் டாலர்கள் ஆகும். இவரும் இந்த விபத்தில் இறந்துவிட்டார். இப்போது உங்களுக்கு ஒரு சந்தேகம் இருந்திருக்கலாம், இவ்வளோ பெரிய கப்பலில் பனிப்பாறையை யாருமே கவனிக்கவில்லையா என்று. உண்மையில் அங்கே என்ன நடந்தது என்றால், அனைத்து கப்பலிலும் கடலில் தொலைவில் உள்ள இடங்களை காண பைனாகுலர்கள் வந்து இருக்கும், பயன்படுத்தப்படுவார்கள். ஆனால் டைட்டானிக் கப்பலில் தனது பயணத்தை தொடங்கும் அந்த கப்பலில் வேலை செய்த மாலுமி டேவிட் ஃப்ளை என்ற நபர் வந்து பைனாகுலரை ஒரு அறையில் வச்சு பூட்டிவிட்டு சாவியை எடுத்துக்கொண்டு அவரின் வீட்டுக்கு சென்று விட்டார். அதனால் பைனாகுலர் இல்லாமலேயே வந்து டைட்டானிக் கப்பல் பயணத்தை தொடங்கும் போதே அங்கே பைனாகுலர் இல்லை. இந்த பைனாகுலர் இல்லாத காரணத்தால் பனிப்பாறையை அவர்களால் தொலைவில் இருந்து காண முடியவில்லை. குறிப்பாக சொல்ல வேண்டுமென்றால் கப்பல் பனிப்பாறை மீது மோதிய போகிறது என்றே அவர்களால் 30 நொடிகளுக்கு முன்பு தான் தெரிய வந்திருக்கு. இதனால் கப்பலை திருப்பவும் முடியாமல் கப்பலை விபத்துக்குள்ளானது எனலாம். 2 வருடமாக வந்து நல்லா உருவாக்கப்பட்ட கப்பல் வந்து ஒரு குறிப்பிட்ட நாளுக்கு அப்புறம் அது வந்து பயன்பாட்டுக்கு வரும்போது அதுக்கு கொஞ்ச நாளுக்கு முன்னாடியே டிக்கெட் எல்லாருமே புக் பண்ணிட்டாங்க. இதுவும் இல்லாமல் டைட்டானிக்குங்கிறது ஒரு உயர்ந்த அதுவும் இல்லாமல் மதிப்புமிக்க நிறைய பேர் வாங்கிடுச்சு. கொஞ்ச நாள்லேயே வந்து பெரிய லெவல் கப்பல் இது மூழ்காதுங்கிற பேர் வாங்கினதுனால தான் அவ்வளோ வந்து ஈஸியாக வந்து அவங்க வந்து கிளம்புனதும் கூட பெரிய பணக்காரர்கள் கூட நம்பிக்கையாகவும் அந்த கப்பலில் போயிருந்திருக்காங்க. அதுக்கு முன்னாடியே வேலை நடந்த இடத்துல வேலை நடக்கும்போதே வந்து ஒரு அந்த தீப்பற்றி இருந்திருக்கு கப்பல்லே முன்பக்கம் வந்து தீப்பற்றி பிடிச்சிருந்திருக்கு. அதனால் அந்த எஃகு என்ன செஞ்சிருக்கு, பாதி கருகி எரிஞ்சிருக்கு. இருந்தாலும் அது கொஞ்சம் அந்தளவு ஒன்றும் பாதிப்பெல்லாம் ஏற்படாதுக்கு நார்மலாக கப்பல் போகிற அளவுக்கு வந்து ஓகே அப்படிங்கிற மாதிரி தான் வந்து அந்த கப்பலை வந்து எடுத்திருந்திருக்காங்க. அது ஒன்றும் அவ்வளோ பெரிய ஃபால்ட்டாகவும் அவங்க கருதவே இல்லை. ரொம்ப ஸ்ட்ராங்கான கப்பல் வந்து தண்ணி புகாது நுழைய முடியாத அளவு தான் அந்த எஃகு மூலியமாக செஞ்சுருக்காங்க அப்படிங்கிறது நல்லா கான்ஃபிடெண்ட்டாக இருந்ததுனால தான் அந்த கப்பல் இயங்கவும் ஆரம்பிச்சிருந்திருக்கு. ஆனால் இது வந்து சாதாரணமாக நார்மலாக தண்ணியில் போகும்போது ஓகே, ஆனால் இவங்களே எதிர்பார்க்கல ஒரு பனிக்கட்டியில் போய் மோதுங்கிறத கண்டிப்பாக யாருமே எதிர்பார்க்கல. என்னதான் பெரிய விபத்தே நடந்தாலும் பிறகு மனித தவறுகளே அவற்றுக்கான காரணம் என்றும் பெரும்பாலும் கண்டறியப்பட்டிருக்கு. எப்படின்னா ப்ளூ ஃபேண்ட் பெறுவதற்கான ஒரு போட்டி இருந்திருக்கு. பனிப்பாறைகள் நிறைந்த பகுதி வழியாக செல்வதில் சிரமங்கள் இருந்த போதிலும் பயணத்தை விரைவாக முடிக்க அதிக அழுத்தம் இருந்தது என்று நிபுணர்கள் கூறுகின்றனர். அது ஏன் பயணத்தை வந்து அவ்வளோ வேகமாக முடிக்கணும், அது காரணம் என்னன்னு தெரிஞ்சுக்கணும் இல்லையா? உண்மையிலே இந்த அழுத்தம் ப்ளூ ஃபேண்ட் பெறுவதற்காக இருந்தது. ப்ளூ ஃபேண்ட்டுங்கிறது 1839ஆம் நூற்றாண்டில் தொடங்கி அட்லாண்டிக் பெருங்கடலை மிக வேகமாக கடக்கும் கப்பல்களுக்கு இந்த மரியாதை வழங்கப்படுது. டைட்டானிக் இந்த கௌரவத்திற்காக வலுவான போட்டியாளராக கருதப்பட்டது. ஏன்னா மிக பிரம்மாண்டமான கப்பல் இல்லையா, அதனால் அந்த ப்ளூ ஃபேண்ட் வந்து நமக்கு கிடைக்கணுங்கிறது எல்லாருக்குமே ஒரு ஆசை இருக்கும். அதே மாதிரிங்கிறது அந்த போட்டியும் அங்கே இருந்திருக்கு.
அந்த காலத்தில் இருந்த சிறந்த பொறியியல் மற்றும் தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி டைட்டானிக் கப்பல் உருவாக்கப்பட்டது. அப்போது கப்பலை தயாரிக்க உலகின் மிகப்பெரிய நிறுவனங்களுக்கிடையே போட்டி இருந்தது. அப்போது இங்கிலாந்து, ஜெர்மனி இடையே மிக நீளமாக மற்றும் வேகமான கப்பலை உருவாக்குவது யாருங்கிறது ஒரு போட்டியும் இருந்திருந்திருக்கு. அப்படி ஒரு போட்டி இருந்தது அப்படிங்கிறது யாருன்னா பேராசிரியர் அல்ஃபோ கூறியிருக்காரு. எந்த ஒரு கப்பலும் இந்த சாதனை அடைய முதல் பயணமே மிக முக்கியமானதாக கருதப்படுது. அப்படி முதல் பயணத்தில் வேகமாக போய் சென்றடையும் அந்த கப்பலுக்கு வந்து, அதுவும் பிரம்மாண்ட கப்பல் இல்லையா, அதுக்கு ப்ளூ ஃபேண்ட்டுங்கிற ஒரு இது கொடுப்பாங்க. கப்பலில் நிலை முதல் பயணத்திற்கு எப்போதுமே மிக சிறப்பாக இருக்கும். முதல் பயணத்திற்கு கப்பல் அதிவேகத்தை எட்ட முடியும். டைட்டானிக் கப்பலும் வேகத்தை அதிகரிக்க முயற்சித்தது. கப்பலில் கேப்டனுக்கு அருகில் பனிப்பாறைகள் இருப்பதாக தகவல் தெரிவிக்கப்பட்டதாகவும், ஆனால் அவர் கப்பலின் வேகத்தை குறைக்கவில்லை என்றும் விபத்தில் இருந்து தப்பித்த பலர் தெரிவித்தனர். ஏனென்றால் அவர் மிக விரைவாக அட்லாண்டிக் பெருங்கடலை கடக்கும் இலக்கை எட்டவே விரும்பினார். மிக பிரம்மாண்டமான டைட்டானிக் வந்து ஏப்ரல் 14, 1912 இரவு 11:40 மணிக்கு வட அட்லாண்டிக் பெருங்கடலில் ஒரு பனிப்பாறை, மிகப்பெரிய பனிப்பாறை ஒன்றில் மோதி 2 மணி 40 நிமிடங்களுக்குள்ளேயே ஏப்ரல் 15, 1912 முற்றிலுமாக மூழ்கிடுச்சு. இது வரைக்கும் நம்ம டைட்டானிக்கை பற்றி தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த டைட்டானிக்லேருந்து உயிர் பிழைச்சவர் தான் இவர் பெயர் வந்து வயலட் ஜெசோப். டைட்டானிக் கப்பல் மூழ்கும் போது அதில் அதிர்ஷ்டவசமாக உயிர் தப்பியவர்களில் இவரும் ஒருவர். இவர் ஒரு நர்ஸ் ஆவார். இதில் குறிப்பிடத்தக்க விஷயம் என்னவென்றால் 1916ஆம் நூற்றாண்டில் இவர் பயணம் செய்தபோது ஒலிம்பிக் என்ற கப்பலானது விபத்துக்குள்ளானது. ஆனால் அதிலும் இவர் உயிர் தப்பினார். அதன் பிறகு டைட்டானிக்கில் பயணம் செய்த போதும் கப்பல் மூழ்கியது. ஆனால் இவர் உயிர் தப்பினார். இதோடு மட்டும் நிற்காமல் முதல் உலகப் போரின் போது பிரிட்டானிக்கா என்ற கப்பலில் இவர் பயணம் செய்தார். அந்த கப்பலும் மிகப்பெரிய விபத்துக்குள்ளானது. அந்த விபத்திலும் இவர் உயிர் தப்பினார். இந்த பெண் பயணம் செய்த கப்பல்கள் மூழ்கியுள்ளது. ஆனால் அனைத்து கப்பல்களிலும் இவர் உயிர் தப்பியுள்ளார். டைட்டானிக் கடைசி பயனாளியான மெல்வினா டீன் என்பவர் தான் 1912 டைட்டானிக் கப்பலில் பயணித்தவர்களில் மிகவும் வயது குறைந்தவர். வெறும் 2 மாத குழந்தையாக பயணித்த இவர்தான் கடைசியாக இக்கப்பலில் பயணித்தவர். இவர் 2009ஆம் வருடம் தன்னுடைய 97வது வயதில் இறந்து போனார்.